நாகா அஸ்வின் இயக்கத்துல பிரபாஸ் நடித்து வெளியே இருக்கக்கூடிய கல்கி அப்படிங்கிற படத்தாங்க நீ போய் பார்த்தோம். சோ அந்த படத்தை பத்தி நீ பேச போறாங்க. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா யாரா நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னாங்க, இந்த படத்துல வந்து பிரபாஸ், தீபிகா படுகோன், அமிதாப் பச்சன், பசுபதி, துல்கர் சல்மான், லாஸ்ட் சீன்ல வந்து பாத்தீங்கன்னா கமல் சார் நடிக்கிறாரு. மற்றும் பல அந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அதாவது பிரபாஸ் சார் வந்து பாத்தீங்கன்னா மசால் வடைனா மசால் வடை தான் அப்படிங்கிற மாதிரி தாங்க படம் வந்து உண்மையாலுமே வந்து பாத்தீங்கன்னா அமிதாப் பச்சன் சார் தான் அந்த படத்தை தூக்கி நிறுத்திருக்காருன்னு சொல்றாங்க. அவரோட நடிப்பு வந்து எக்ஸ்ட்ராடினரியா இருந்துச்சு. பிரபாஸ் வந்து ஒரு கேரக்டருக்காக தான் வச்சிருக்காங்களோ இல்லையோ, ஒண்ணுமே பெரிய அளவுல ஒண்ணுமே பேசப்படலைங்க அந்த படத்துல வந்து. அமிதாப் பச்சன் சார் நல்லா நடிச்சிருக்காரு. அதே மாதிரி பசுபதி சார் வந்து பாத்தீங்கன்னா அவரு வந்து நல்லா நடிச்சிருக்காருங்க. அவரு கொடுத்த கேரக்டர் நல்லா நடிச்சிருக்காரு. ஆனா வந்து தூக்கி நிறுத்துனது பாத்தீங்கன்னா அமிதாப் பச்சன் சார் தான் அந்த படத்தை தூக்கி நிறுத்தினாருங்க. பிரபாஸ் சார் வந்து ஒன்றும் பெரிய அளவுல வந்து ஸ்கோப்பே இல்லைங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா பாகுபலி படம் வந்துச்சு பாத்தீங்களா, அதோட அவரோட கேரக்டர் வந்து இதாகி போச்சுங்க. அதாவது அந்த படத்துக்கு அப்புறம் வந்து நான் சூப்பர் மேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா சூப்பர் மேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு அவரே பட்டம் கொடுத்துக்கிட்ட மாதிரி அதுக்கப்புறம் அந்த படம் எல்லாம் பயங்கரமா சொதப்பிட்டாருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல வந்து இவரை கூட எடுத்துட்டுங்க அமிதாப் பச்சன் சாரே வந்து கூட ஃபுல்லா நடிக்க வச்சிருக்கலாம். யாராவது வந்து பிரபாஸ் சாரோட நடிகர் பட்டாலாம் அப்படின்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கங்க, ஓப்பனான ரிவ்யூ தான் நான் கொடுக்க முடியும், வேற வழி இல்லைங்க. அந்த அளவுக்கு தான் இருந்துச்சுங்க. இந்த படத்தோட கதைக்குள்ளார போகலாங்க. இந்த படம் வந்து குருஷேத்திர டைம்ல வந்து அப்படியே நடந்த மாதிரி காட்டுறாங்க. படத்தோட டைட்டில் இருந்து அப்படியே குருஷேத்திர டைம்ல எப்படி ரத்த வெள்ளத்துல இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த இதெல்லாம் காட்டிட்டு இருக்காங்க. கடவுள் விஷ்ணு அவரோட தசாவதாரத்துல கடைசி அவதாரமான கல்கி அவதாரத்தை சொல்ற மாதிரி தாங்க இருக்கு. ஒருவேளை இந்த தீபிகா படுகோன் அவரோட வயிற்றுல இருக்கிறது கடைசி அவதாரமா இருக்கலாம். அதாவது இந்த கலியுகம் தான் கடந்த கடைசி அவதாரத்துல அவர் பிறக்கிற மாதிரி இருக்குதுங்க. சோ இந்த கல்கியோட கதை தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஸ்டோரி நல்லா தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஏன் அப்படின்னா கலியுகம் அப்படின்னு முடிக்கிறாங்க. ஒருவேளை செகண்ட் பார்ட்ல வந்து அந்த அதனோட கதையை வந்து எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. கிருஷ்ணருக்கும் அஸ்வத்தாமாவுக்கும் ஒரு சண்டை நடக்குதுங்க. அந்த டைம்ல வந்து கிருஷ்ணர் ஒரு சாபம் கொடுத்துறாரு. நீ என்னையே அடிக்க வந்ததுனால நீ வந்து உனக்கு பிறவியே இல்லாத கடைசி வரைக்கும் நீ வந்து இந்த இந்த உயிரோட இந்த உடலோடய இருப்ப அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்துறாருங்க. இவர் சாப விமோச்சனம் அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து திரும்ப வந்து கடவுள் வந்து திரும்பவும் பிறக்கிறாரு. அது கலிகாலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யுகத்துல வந்து பிறக்கிறாருங்க. சோ அது பிறக்கும் போது அதை நீ வந்து என்னை எப்படி இன்னைக்கு அழிக்க வந்தியோ அப்ப நீ என்னை காக்க வருவ, அப்ப வந்து உனக்கு சாப விமோச்சனம் பெற்று நீ வந்து முக்தி அடைஞ்சிருவ அப்படின்னு சொல்ல வர்றாருங்க. இதுதான் இந்த படத்தோட கதை. சோ அந்த படம் வந்து எப்படின்னா கலியுகம் அப்படிங்கிறது இப்ப நம்ம இருக்கிறது கலியுகம் அப்படின்னா கூட இன்னும் ஒரு பத்தாயிரம் யுகத்துக்கு அந்தாண்ட போகணும் மாட்டிருக்கு. அதாவது அட்வான்ஸ்டு டெக்னாலஜி, அதாவது விஞ்ஞானம் வந்து பயங்கரமா வளர்ச்சி அடைந்த ஒரு இடம் மாதிரி காட்டுறாங்க. பிரபாஸ் இருக்கக்கூடிய இடம் அப்பெல்லாம் நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது. அது மாதிரி இருக்க இடத்த வந்து காட்டுறாங்க. அதே மாதிரி இந்த தர்மாக்கோல்ல ஒட்டி வச்ச மாதிரி இந்த துப்பாக்கி வச்சுக்கிட்டே சுத்திக்கிட்டே திரியிறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அந்த தூள்னு ஒரு படம் பார்த்தாங்க. அதுல பறவை முனியமா வந்து சொல்லுவாங்களே, விவேக் சார் வந்து எல்லாம் ஒட்டி வச்சுட்டு இருப்பாரு அந்த தம்பிள்ஸ் எல்லாம்.
அதை வந்து ஏன்னா என்னடா விடிய விடிய இதை தான் வச்சு ஒட்டி வச்சுட்டு இருந்தியா அப்படிங்கிற மாதிரி அந்த துப்பாக்கிலாம் பார்க்கும்போது சிரிப்பாவும் இருக்குது. அதே மாதிரி இந்த வில்லனை பார்க்கும்போது யாரும் அந்த கோமாளி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது வில்லன் ஒரு வெயிட்டே இல்ல, ரொம்ப தமாசு கேரக்டரா இருக்குது. வெயிட்டான ஒரு கேரக்டர் அமிதாப் பச்சன் சார். கிளைமேக்ஸ்ல வந்து கமல் சார் வராருங்க, சம்மந்தமே இல்லாத அவர் வந்து அவரையும் கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்டாங்க. இவங்க பேசுறதெல்லாம் ஒண்ணும் கூட புரியல. அதாவது இந்த ஃபாரின் படம்லாம் நிறைய, ஹாலிவுட் படம்லாம் நிறைய பார்த்தவங்களுக்கு ஒரு வேளை புரிஞ்சிருக்கலாம். நம்மளுக்கு வந்து ஒன்றும் பெரிய அளவுல இந்த படத்துல வந்து ஈடுபாடு இல்லை. ஈடுபாடு பிளாக் அப்புறமா கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குதுங்க படம். பண்ணிட்டுங்கிறாங்க. இதெல்லாம் சொல்லும் போது இந்த வார்த்தைகளே வந்து புதுசா இருக்கு, நவீன யுகத்துக்கே போயிட்டாங்க. ஆனா நல்ல படத்துக்கு நல்லா செலவு பண்ணியிருக்காங்க. விஎஃப்எக்ஸ் எஃபெக்ட் வந்து படம் ஃபுல்லா கொண்டு வந்துட்டாங்க. அவங்க ஆளுகளை தவிர மற்றது ஃபுல்லாவே விஎஃப்எக்ஸ் எஃபெக்டாவே இருக்குது. எல்லாமே கிராபிக்ஸ் தான் படம் ஃபுல்லாவே. குழந்தைகளுக்கு இந்த படம் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் பாக்குறதுக்கு. அதே மாதிரி கொஞ்சம் ஹாலிவுட்லாம் விரும்பினவங்களா இருப்பாங்க ரசிகர்கள், அவங்களுக்கு இந்த படம் வந்து கொஞ்சம் நல்லா ஆல்ரெடி அவங்க பார்த்ததுனால கொஞ்சம் நல்லா இருக்கும். டிக்கெட் வாங்குறது கவுண்டர்ல நின்று இருக்கிறாங்க. நம்மளுக்கு பின்னாடி இருந்த நண்பர் வந்து அவரு டிக்கெட் வாங்க நின்றுட்டு இருக்காருங்க. அவரு கல்கிங்கிறதே கலக்கி அப்படின்னு போட்டிருக்காங்க மாப்பிள்ள. என்ன எழுதிருக்காங்க, கலக்கின்னு என்னது, புரோட்டாக்கு அப்புறம் நம்ம சாப்பிடுவோமே அதான் இருக்குமா அப்படிங்கிறாங்க. சோ நம்ம ஊர்ல இப்படி இருக்கிறாங்கல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி படம் எடுங்க. ஏன்னா கல்கியே கலக்கி அப்படின்னு படிக்கிறாங்க. சோ நம்ம வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து வளர்ந்து வரோம். அதாவது சினிமா இதுல வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வரோம். அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி படம் எடுத்தீங்கன்னா தான் கொஞ்சம் வந்து ஆடியன்ஸோட இதுல வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. மூவாயிரம் கோடிங்கிறான் ஒருத்தன், ஐயாயிரம் கோடிங்கிறான். ஐயோ ஐயோ என்னோட ஐயாயிரம் கோடிங்கிறான். போஸ்டர் பார்த்தா அப்படின்னு தான் தெரிஞ்சிச்சு. ஏதோ பாலைவனத்துல அப்படியே அங்கங்க நின்றுட்டு இருக்கிற மாதிரி போஸ்ட் எல்லாம் இருந்துச்சு. பார்த்து நானும் சரி அப்படிதான் இருக்குன்னு நினைச்சிட்டு போனாங்க. இதுக்கு வந்து ஆக்சுவலா டோட்டலா அறுநூறு கோடி ரூபாய் இந்த படத்துக்கு செலவு பண்ணியிருக்கிறதா அவருக்கு மதிப்பீடு போட்டிருக்காங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல இருந்து இந்த படம் எடுக்கலாம்னு ஒரு மும்முரம் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து கோவிட் நைன்டீன்னால இந்த படம் வந்து ஸ்டாப் ஆகுது. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் கொண்டு வரல, இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான். நல்லா செலவு பண்ணியிருந்தால் கூட இந்த படத்துல வந்து கதையே இல்லைங்க. இந்த படம் வந்து செகண்ட் பார்ட் ஒன்று வருதுன்னு சொல்றாங்க. ஆனா வந்து லாஸ்டா ஃபைனலா வந்து இவரை வந்து குருட்சேத்திர போர்ல இவரை வந்து கர்ணன் மாதிரி காட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க அந்த மகாபாரதத்தையே எடுத்து வச்சா கூட நாங்க பாக்குறதுக்கு ரெடியா தான் இருக்கிறோம். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி எத்தனையோ தடவை தனியார் தொலைக்காட்சியில வந்து மகாபாரதத்தை துவைச்சு தொங்க விட்டா கூட எல்லாரும் நம்ம போய் அதை பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. சோ அந்த அளவு கூட இல்லைங்க. செய்யறதுக்குன்னு அந்த படத்துல வந்து நடிக்க விட்டாங்கன்னு நினைக்கிறேன் பிரபாஸ் சார். அமிதாப் பச்சன் சார் வந்து அவர் வந்து ஒரு லெஜெண்ட் அப்படின்னு நிரூபிச்சிட்டாருங்க. அவர் நடிப்பு எக்ஸ்ட்ராடினரியா இருந்துச்சுங்க. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காருங்க. எனக்கு தெரிஞ்சு அவரே ஹீரோவை போட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கலாம். இந்த மகாபாரத கதையை எடுத்து கூட கொடுத்திருந்தா கூட அவ்வளவு பெரிய வெயிட்டான ஒரு பாத்திரத்தை கூட இவர் நல்லா தாங்கி நடிச்சிருப்பாருங்க. அந்த அளவுக்கு நம்ம படத்துல அவரோட சூப்பர் ஆக்டிங்கா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தீபிகா படுகோனோட ஆக்டிங் வந்து அழுக அழுத மூஞ்சியோடய சுத்திட்டு இருக்கிறாங்க. அது பார்க்கும்போது கொஞ்சம் சங்கடமா தான் இருக்குது. இந்த படத்துல வந்து தீபிகா படுகோன் வந்து ஒரு பிரெக்னன்ட் லேடியா காட்டுறாங்க. கடவுள் வந்து அவரோட கருவுல தான் வந்து அவங்க கருவுல தான் குழந்தைய பிறக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்குரிய எந்த எஃபெக்ட்டுமே தெரியாத மாதிரி இருந்துச்சு எனக்கு படம் பார்க்கும்போது. வேற ஒன்றும் இல்லை. இந்த படம் ஒரு நல்ல கதையை கதைகளத்தை கொண்டு வந்தா கூட இந்த படத்துல வந்து கதையே இல்லை. அதுதான் ஒருவேளை செகண்ட் பார்ட்டுக்காக இருக்கலாம். ஒருவேளை செகண்ட் பார்ட் பார்த்தா கூட கொஞ்சம் புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த மகாபாரத போர் அப்படி காட்டும் போது கொஞ்சம் சின்ன அனிமேஷனா காட்டுறாங்க. அதனால இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு பாக்குறதுக்கு. ஸோ இந்த படம் வந்து தெலுங்கு படமா இருந்தாலும் கூட இந்த படம் வந்து பல மொழிகள்ல இந்த படம் வந்திருக்கு. ஸோ டோட்டலா மக்களோட எதிர்பார்ப்பு இந்த கல்கியா இருந்தாலும் கூட படம் பார்த்து ரிவ்யூ சொல்றவங்கள, அதே மாதிரி படம் பார்த்து வரவங்க சொல்றவங்கள வச்சுதான் இந்த படம் வந்து கொஞ்சம் மூவ்மெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்றேன். எதா இருந்தாலும் ஒரு ஒன் வீக்ல இந்த படத்தோட ரிசல்ட் தெரிஞ்சிடும். கமல் சார் வந்து ஃபைனலா வராருங்க. அப்போ வந்து அந்த அதாவது தீபிகா படுகோன்னு இருந்து அந்த சின்னதா ஒரு டிராப், அதாவது அந்த குழந்தையோட ஒரு சின்ன டிராப் எடுத்து என்ன பண்றாங்க, அந்த குழந்தை வந்து வயிற்றுல கரு இருக்கும்போது அந்த ஒரு சின்ன டிராப் வந்து எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப எலும்பு தோலுமா காட்டுறாங்க கமல் சாரை. அந்த டிராப் உள்ளார விட்டோம்னா அவர் வந்து பழையபடி இப்ப எப்படி கமல் சார் இருக்காரோ அது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மாதிரி காட்டுறாங்க. ஸோ இனிமேல் தான் வந்து இது ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி அவர் வராரு. ஸோ அவர் வந்து செகண்ட் பார்ட்ல நடிப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் இருக்கு. ஒரு செகண்ட் பார்ட்டை கொஞ்சம் நல்லா எடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் Suryaprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.